சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மௌனகுரு சுவாமி சித்தர். மனதை அடக்கி மௌன நிலையில் இருந்த தவ ஞானிகளுள் இந்த சித்தரும் ஒருவர். சித்தர்களின் ஞான பரம்பரையில் ஜீவ ஜோதியாக திகழ்ந்து அருள் வழங்கிய மௌனகுருவாய் அடங்கிய மகான். பக்தர்களின் நினைவில் நீங்காத இடம் பெற்று தேஜோமயமாக விளங்கியவர். திண்டுக்கல்லுக்கு மேற்கில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கசவனம்பட்டி என்னும் இடத்தில் அவதரித்த அவதார புருஷர். 50 ஆண்டுகள் அவதார, அதாவது நிர்வாண நிலையில் வாழ்ந்தவர். கசவனம்பட்டி சித்தர் என்னும் பெயரை பெற்றவர். ஆடையின்றி ஐம்பொறிகளை அடக்கி ஆத்ம ஒளி துளங்க தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நலம் பல வழங்கி நல்வாழ்வு அளித்து வந்தவர். சதா எதையாவது இவரது உதடுகள் முணுமுணுத்து கொண்டே இருக்கும். சுமார் 84 ஆண்டுகளுக்கு முன் இந்த சித்தர் 10 வயது சிறுவனாக பிறந்த கோலத்தோடு ஆவரம்பட்டி காட்டில் பித்தனை போல் அலைந்து கொண்டிருக்கையில் இவரது பால்வடியும் முகம் கண்டு மனம் இறங்கி அங்கிருந்த ஆடு மேய்க்கும் கூட்டத்தினர் உண்ண உணவு கொடுத்து தங்கள் ஊருக்கு அழைத்து வந்திருக்கின்றனர். சிறுவனை குளிப்பாட்டை செய்து ஆடை அணிவித்த போது சித்தப்பெருமான் அவற்றை கந்தலாக கிழித்து எறிய, இப்படியே பலமுறை ஆடை அணிவித்தும் அதே போல் செய்ய அந்த நிலையிலேயே விட்டுவிட்டனர். இவரது மகிமையை உணராத சிலரும் பக்கத்து கிராமத்து ஜனங்களும் இவரை பித்தன், மூளை வளர்ச்சி குன்றியவன், மனநோயாளி என்றெல்லாம் ஏளனம் பேசியும் கல்லால் அடித்து துன்புறுத்தியும் இருக்கின்றனர். யார் அடித்தாலும் நையாண்டி கேலி கிண்டல் செய்தாலும் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கும் இவரை சிலர் இவரது காலில் கல்லை கட்டி கிணற்றில் தள்ளிவிட சற்று நேரத்தில் கிணற்று சுவர் மீது இவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு பயந்து போனார்கள். இவரது பெருமையை உணர்ந்து வணங்கத் தொடங்கி இருக்கின்றனர்.
அந்த ஊரை சேர்ந்த சாமியார் ஒருவர் இவரை பேச வைக்கின்றேன் பேர்வழி என்று சொல்லி சித்தரை அடித்து சித்திரவதை செய்து அங்கே இருந்த பிள்ளையார் கோயிலில் பூட்டி அடைத்து வைக்க மறுநாள் காலை கதவு திறந்து பார்க்கையில் அனைவருக்கும் திகைப்பு, அதிர்ச்சி, ஆச்சரியம். சித்தரை அங்கே காணவில்லை. இவரை துன்புறுத்திய அந்த நபர் சில நாட்களுக்குள் மிகுந்த துன்ப நிலையை அடைந்திருக்கிறார். ஊர் முழுவதும் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் இவருக்கு எல்லோர் வீட்டிலும் நல்ல மரியாதை. இவரை ஒரு குழந்தையைப் போல் பாவித்து அவரவர் சக்திக்கு ஏற்றபடி கூழோ நீராகாரமோ கொடுத்தால் கூட சித்தர் அதை அன்பாய் வாங்கி குடிப்பது உண்டு. அதே சமயம் வசதி மிகுந்தவர்கள் பல வகை உணவுகளை கொடுத்தாலும் கூட ஏற்க மறுத்து விடுவார். எப்போதும் ஆகாயத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். பக்தர்கள் வந்து காலை தொட்டு விட்டு வணங்கி செல்வதை பார்த்து கொண்டிருப்பார். அனைவருக்கும் ஜாதி மத இன வித்தியாசமின்றி தரிசனம் தந்து அருளாசி வழங்குவார். இரவு நேரம் ஊருக்கு மேற்கு புறம் உள்ள முத்தாளம்மன் என்னும் அம்மன் கோயிலுக்கு சென்று அங்கே தங்குவார். அங்கே இருந்து மக்களுக்கு ஆசி வழங்கி வந்தவருக்கு முக்தி அடையும் காலம் வந்தது. கசவனம்பட்டி சித்தர் 1982ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் நாள் ஐப்பசி திங்கள் 5ஆம் தேதி துந்துபி வருடம் சித்தி அடைந்தார். இவரது சமாதி இருக்கும் இடத்திற்கு சென்று வணங்கி தொழுதால் மனதிற்கு நிறைவும் உள்ளத்திற்கு அமைதியும் கிடைப்பது நிச்சயம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.